இந்த கோயிலில் ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே எங்கேயுமே இல்லாத பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி சக்கர வடிவத்திலே உள்ள பீடம் வந்து இந்த ஒரே ஒரு இடம் தாங்க. ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர் ராசிக்கும் இங்கேயே நம்ம பரிகாரத்தை பண்ணிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்னங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நகரம் அனைத்தும் ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விசேஷம்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயிலை நிர்மாணம் பண்ணிய ராசி சக்கரத்தை உருவாக்கியவர்னு பார்த்தீங்கன்னா சாரங்கநாதருங்கிற சித்தர் தாங்க உருவாக்கியிருக்காரு. அவருடைய ஜீவ சமாதி இந்த கோயிலில் தெக் வடக்கால சைடு தனியாக அவருக்கு அமைச்சிருக்காங்க. இது கல்யாணம் ஆகிறது தடைப்பட்டு போகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது ரொம்ப தடைப்பட்டு போகும். இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும், அதே மாதிரி வியாபாரத்தில் ரொம்ப சிக்கலாக இருக்குது, நம்ம நினைக்கிற லாபத்தை அடைய முடியல, நிறைய பிரச்சனைகள் வருதுன்னா அவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரம் மேசராசின்னு வச்சுங்க. அந்த மேசராசிக்கு நேரம் நின்று நம்ம குலதெய்வத்தை மனசுல வேண்டிக்கிட்டு, ஐயா இந்த கோயிலுக்காக இந்த காரணத்துக்காக இந்த நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், இந்த காரியத்தை நிறைவேற்றி தரத்துக்கு நீங்கள் எனக்கு கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மனசார வேண்டிக்கிட்டு அந்த ராசிக்கிட்ட நின்றுட்டு நம்ம குறைய சொல்லிட்டு நான் அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி விளக்கு போட்டு ராசி பிரகாரம் சுத்தணும். நம்ம ராசிக்கு மேலே ப்ளஸ் ஒன் அந்த மாதிரி ஒரு சுத்து கணக்கு வச்சு இந்த கோயிலில் பன்னெண்டு மீ மீனராசினா பதிமூணு சுத்து. அதே மாதிரி இத்தனை வாரங்கள் இருக்குது, இத்தனை விளக்குன்னு இருக்குது, இந்த இந்த காரியத்துக்காக இந்தந்த விளக்கு போடணும்னு சொல்லி இருக்கு. வணக்கம், நாங்கள் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பகளவாடி பக்கத்தில் உள்ள சத்திரம் கிராமத்தை சேர்ந்த ராசி சக்கர பீடத்தோட கோயில் அர்ச்சகர் நான் பேசுகிறேன். இந்த கோயிலில் ஒரு விசேஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே எங்கேயுமே இல்லாத பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி சக்கர வடிவத்திலே உள்ள பீடம் வந்து இந்த ஒரே ஒரு இடம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொதுவாக பார்த்தீங்கன்னாலே பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு ஊரில் கோயில் இருக்குது, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு ஊரில் கோயில் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு ராசி அஞ்சு நட்சத்திரம் இருக்காங்கன்னா அஞ்சு ஊருக்கு அஞ்சு கோயிலுக்கு போகணும். ஆனால் இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு ஒரு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர் ராசிக்கும் இங்கேயே நம்ம பரிகாரத்தை பண்ணிக்கலாம். இந்த கோயில் என்ன பெரிய விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி சக்கர பீடம் இதோட முதல் படி பார்த்தீங்கன்னா நான்கு வடிவ நான்கு கோணத்தில் இருக்கும். அதாவது வந்து நான்கு திசையை சொல்கிற மாதிரி கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குங்கிற நான்கு திசையை சொல்கிற மாதிரி முதல் படி வந்து நான்கு கோணத்தில் இருக்கும். ரெண்டாவது படி பார்த்தீங்கன்னா எட்டு கோணத்தில் இருக்கும். அஷ்டதிக் பாலகரை குறிக்கிற மாதிரி எட்டு கோணத்தில் இருக்கும். மூன்றாவது படி பார்த்தீங்கன்னா பதினாறு கோணங்கள், வாழ்க்கையில் பதினாறு செல்வங்கள் வேணுங்கிறதுக்காக பதினாறு கோணங்கள். அதுக்கு அடுத்த படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கோணங்கள். அதாவது நட்சத்திர தேவதை இருபத்தி ஏழு, அதிதேவதை பிரதிதேவதை சேர்ந்து முப்பத்தி ரெண்டு கோணங்கள். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கோணங்கள், ஆயர்கலை அறுபத்தி நாலுங்கிற மாதிரி அறுபத்தி நாலு கோணங்கள் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு தாமரை இதழ் இருக்குது. அதுக்கு மேல் உள்ள வரிசையில் பார்த்தீங்கன்னா அஷ்ட கஜம் அஷ்ட நாகம் சொல்லி எட்டு திக்குக்கு எட்டு நாகம் எட்டு யானை காவல் காக்குதுங்க. அதுக்கு மேல் உள்ள வரிசையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்னங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நகரம் அனைத்தும் ஒரே இடத்துல வச்சிருக்காங்க.
எதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் இருக்கிறது மொத்தம் பன்னெண்டு கட்டம் இருக்குதுங்க. அந்த பன்னெண்டு கட்டத்தை நிர்வாகம் பண்ணுறது பூரா அந்த ஒம்பது நவக்கிரகங்களும் பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னம் தாங்க நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஜாதகத்தில் இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜென்மத்திலோ இல்லை ரெண்டாம் இடத்துல இருந்தால் ராகு கேதுன்னு சொல்கிறாங்க. ராகு கேதுங்கிற தோஷமே இப்போ சமீப காலமாக தான் உருவாக்கப்பட்டுள்ளது. இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ராகு கேது தோஷமே கிடையாது. ராகு கேது இருந்தது, ஆனால் அதை வந்து பெருசாக யாரும் எடுத்துக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அது அடுத்த ராகு கேது ரெண்டு பேர் சேர்ந்தது தான் ராகு கேது. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்காம இருந்தோம். இப்போ வந்து ராகு கேது தோஷத்தை பெருசாக சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகிறது தடைப்பட்டு போகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது ரொம்ப தடைப்பட்டு போகும். இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு நேரம் நின்று, இப்போ எக்ஸாம்பிள் நம்மளது வந்து அஸ்வினி நட்சத்திரம் மேசராசின்னு வச்சுங்க. அந்த மேசராசிக்கு நேரம் நின்று நம்ம குலதெய்வத்தை மனசில் வேண்டிக்கிட்டு, ஐயா இந்த கோயிலுக்காக இந்த காரணத்துக்காக இந்த நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், இந்த காரியத்தை நிறைவேற்றி தரத்துக்கு நீங்கள் எனக்கு கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மனசார வேண்டிக்கிட்டு அந்த ராசிக்கிட்ட நின்றுட்டு நம்ம குறையை சொல்லிட்டு நான் அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி விளக்கு போட்டு ராசி பிரகாரம் சுற்றணும். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மேசராசினா ரெண்டு சுற்று சுற்றணும், ரிஷபராசினா மூணு சுற்று, மிதுன ராசினா நாலு சுற்று, கடகராசினா அஞ்சு சுற்று, சிம்ம ராசினா ஆறு சுற்று. அதாவது நம்ம ராசிக்கு மேலே ப்ளஸ் ஒன் அந்த மாதிரி ஒரு சுற்று கணக்கு வச்சு இந்த கோயிலில் பன்னெண்டு மீ மீனராசினா பதிமூணு சுற்று. அதே மாதிரி இத்தனை வாரங்கள் இருக்குது, இத்தனை விளக்குன்னு இருக்குது, இந்த இந்த காரியத்துக்காக இந்தந்த விளக்கு போடணும்னு சொல்லி இருக்குது. கல்யாண தடையாக இருந்துச்சுன்னா வெள்ளருக்கு திரியில விளக்கு போடணுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு வந்து தாமரை தண்டு திரியில விளக்கு போடணுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் ரொம்ப சிக்கலாக இருக்குது, நம்ம நினைக்கிற லாபத்தை அடைய முடியல, நிறைய பிரச்சனைகள் வருதுன்னா அவங்க வந்து தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு போட்டு போனோம்னா, நம்ம ராசிக்கு போட்டுட்டு போனோம்னா அது கண்டிப்பாக நூற்றி எண்பது நாள் அந்த குறைகளை வந்து நிவர்த்தி ஆகுதுன்னு அந்த காலத்து சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு ரகசியமான விஷயங்க. இது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்து இப்போதாங்க ரெண்டாயிரத்தி ஏழு இந்த கோயிலை கண்டுபிடிக்கப்பட்டு எடுத்து இப்போ புதுப்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இந்த கோயிலை கட்டினவங்க பார்த்தீங்கன்னா யாருன்னு தெரியாதுங்க. ஆனால் இப்போ இதை எடுத்து புதுப்பிச்சு புதுப்பிச்சவங்க பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் லோகிதா கோத்திரத்தை சேர்ந்த கல்யாணராமங்கிற ஐயரும் கிருஷ்ண ஐயருங்கிற ஒருத்தர் தாங்க இந்த கோயிலை எடுத்து புதுப்பிச்சு அவங்க மூலியமாக வசூல் பண்ணி இந்த கோயிலை வந்து இந்த அளவுக்கு இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கோயில் வந்து ஓரளவுக்கு விசேஷமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சிந்தாமணி மாணிக்க விநாயகர் விநாயகர் சந்நிதி இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு கந்த சஷ்டி இந்த மாதிரி பண்ணும்போது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி இருக்காருங்க. ஐஸ்வர்ய மகாலட்சுமி தை மாதம் அஞ்சு வெள்ளிக்கிழமையும் அவருக்கு ஐஸ்வர்ய மகாலட்சுமி இங்கே ஸ்பெஷலாக அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடாஜலபதி சுவாமி இருக்காங்க. அவங்களுக்கு புரட்டாசி மாதம் அஞ்சு வாரமும் சனிக்கிழமை அவங்களுக்கு விசேஷ அபிஷேகம். அதே மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரு, ஹயக்ரீவர் இருக்காரு, ஆஞ்சநேயர், கருடாழ்வார் இருக்காரு. இவங்களுக்கு புரட்டாசி சனிக்கிழமை அஞ்சு வாரமும் லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து ஜிலேபி மலையும், பெருமாளுக்கு வந்து துளசி மாலையும், ஹயக்ரீவருக்கு வந்து ஏலக்காய் மாலையும், ஆஞ்சநேயருக்கு வடமாலையும் போட்டு விசேஷமாக இங்கே அபிஷேக ஆராதனை பண்ணி பூஜை பண்ணி நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவ நவக்கிரகங்கள் இருக்குது. நவக்கிரகங்களில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டு ராசி பன்னெண்டு ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, எந்த பயிற்சி வந்தாலும் அந்த பயிற்சியை வந்து இந்த கோயிலில் விசேஷமாக நடத்தி ஹோமங்கள் பண்ணி பொதுமக்கள் வந்து சொன்னாங்களோ அவங்களோட நட்சத்திரத்துக்கு ஹோமங்கள் பண்ணி அர்ச்சனை பண்ணி பிரசாதம் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதான் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயில் எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமியில் பைரவருக்கு விசேஷமாக அபிஷேகங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலை நிர்மாணம் பண்ணிய ராசி சக்கரத்தை உருவாக்கியவர்னு பார்த்தீங்கன்னா சாரங்கநாதருங்கிற சித்தர் தாங்க உருவாக்கியிருக்கார். அவருடைய ஜீவ சமாதி இந்த கோயிலில் தெக் வடக்கால சைடு தனியாக அவருக்கு அமைச்சிருக்காங்க. அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் விசேஷமாக ஹோமங்கள் செய்து அந்த ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணி அவங்களுக்கு கல்யாண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இவங்களுக்காக விசேஷமாக ஹோமங்கள் பண்ணி அனைத்து விதமான ஹோமங்கள் பண்ணி அவங்களுக்கு அந்த பரிகாரத்தை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் இப்போ புதுசாக வந்து காஞ்சி பெரியவருடைய சந்நிதியை நாங்கள் அமைச்சிருக்கோம். நாங்கள் அவருக்கு வந்து ஜ ஜென்ம நட்சத்திரமான அனுச நட்சத்திரத்தில் அவருக்கு ஹோமங்கள் பண்ணி பூஜை பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோயில் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி விசேஷமாக இருக்கும், பிரதோஷம் விசேஷமாக இருக்கும், தேய்பிரை அஷ்டமி, அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு நாள் திருவாசகம் முற்றும் ஓதுதல் நிகழ்ச்சி இங்கே நடத்திட்டு இருக்கோம். இந்த கோயிலில் எல்லா நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சிவராத்திரி சிவராத்திரின்னு எடுத்தீங்கனாலே நான்கு கால பூஜை மட்டும் தான் நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கோயிலில் ஒரு பெரிய விசேஷம் கிட்ட நாங்கள் ஆறு கால பூஜை பண்ணிட்டு இருக்கோம். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் விடாமல் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பூஜையை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி இந்த கோயிலை நடத்திட்டு இருக்கோம். அந்த ஆறு காலமும் மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளை சொல்லி இந்த சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டு போகிறாங்க. நல்லது நடந்துங்க. கல்யாணம் தடைப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடந்துருதுங்க. அதுக்கு சாட்சி நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே நடராஜ மண்டபம் நாங்கள் தனியாக கட்டியிருக்கோம். இந்த கோயிலில் விசேஷம்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சி அம்மன், அதுக்கப்புறம் ராசி சக்கர பீடம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள், இவங்க வந்து இந்த கோயிலில் வந்து விசேஷமாக இருக்காங்க. அந்த சித்தருக்கு, சாரங்கநாத சித்தருக்கு பதினெட்டு சித்தர்களையும் ஆவாகனம் பண்ணி அன்றைக்கி வந்து பௌர்ணமி அன்னைக்கு பூஜை பண்ணி ஹோமங்கள் பண்ணியிருக்கோம். இந்த கோயிலோட அர்ச்சகர் என்னுடைய பேர் வந்து ரவிச்சந்திரன். இது வந்து இந்த கோயில் வந்து நம்ம திருச்சி மாவட்டத்துலேருந்து துறையூர் போகிற வழியில் பகலவாடிங்கிற ஊர்லேருந்து உள்ள ஒரு அரை கிலோமீட்டரில் சத்திரம் அம்மம்பாளையங்கிற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயில் காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். பிரதோஷ காலத்தில், விசேஷ காலத்தில் இது வந்து எந்நேரமும் கோயில் திறந்திருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த கோயிலை வந்து வருஷா வருஷம் இப்போ ஒரு மூணு வருஷமாக நாங்கள் தெப்ப உற்சவம் நடத்திட்டு இருந்தோம். இந்த வருஷம் மழை இல்லாத காரணத்தினால தெப்ப உற்சவம் நடத்தலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலில் வந்து அக்னி முள்ளில் தெப்பக்குளம் இருக்குதுங்க. என்றைக்குமே நெருப்பு உள்ள இடத்துல தண்ணி இருக்காது, தண்ணி உள்ள இடத்துல நெருப்பு இருக்காது. ரெண்டுமே ஆப்போசிட் பார்ட்டிங்க. அப்போ அந்த ஆப்போசிட் பார்ட்டி உள்ள அந்த அக்னி மூலையிலே தெப்பக்குளத்தை அமைச்சிருக்காங்க. அந்த காலத்தில் அமைச்சிருக்காங்க. அந்த அக்னி மூலையில் உள்ள தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடம் வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாடத்துல கார்த்திகை மாதம் தீபத்தன்னைக்கு விளக்கேற்றி நாங்கள் விசேஷமாக இந்த கோயிலை நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம்.